கைஸ், ஒரு ஆறரை லட்ச ரூபாலேருந்து ஒரு ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்டில் என்ட்ரி லெவலில் ஒரு கமர்ஷியல் வண்டி வாங்கி தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நமக்கு மூணு பிராண்டுகள் வந்து தெரியும். அதில் குறிப்பாக இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது அசோக் லேலாண்ட்லேருந்து வரக்கூடிய சாத்தி அப்படின்ற வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சாத்தி அப்படின்றது அசோக் லேலாண்டில் ஒரு என்ட்ரி லெவல் கார்கோ வண்டி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வண்டி வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கான காரணம் என்னென்னா, மற்ற வண்டிகளை காட்டிலும் இந்த வண்டியில் சில விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த வண்டி வந்து எவ்வளோ ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது, என் எவ்வளோ பேலோடு, என்னென்ன விஷயங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றது கூட இந்த வண்டி லான்ச் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து பண்ணி போட்டுட்டேன். பட் இப்போ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சின்ன சின்ன அதிகமாக இருக்க விஷயங்கள் நமக்கு எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். சென்னையில் இருக்கிற டெஸ்டிங் ட்ராக்லேருந்து இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், அசோக் லேலாண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்து. ஸோ இப்போ இந்த வண்டியில் என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷல், அது நமக்கு எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாமா? டேரெக்டாக இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின் அப்படின்றது கிட்டத்தட்ட one point five litre three cylinder turbo diesel engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி நூற்றி பத்து நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணுது. இதே மற்ற பிராண்டுகளில் உள்ள வண்டிகளை இதே செக்மெண்ட்டில் உள்ள வண்டியை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா வெறும் முப்பத்தஞ்சு ஹெச்பி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் வண்டி இருக்குது. அதே மாதிரி வெறும் எண்பத்தஞ்சு ஹெச்பி ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான், எண்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி தான் வண்டி வந்து இருக்குது. ஸோ எதுக்காக இது வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கேட்டு ஹெட்ஸ் கிட்ட வந்து கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நாட்களில் மக்கள் நார்மலாகவே வந்து லோடு வந்து அவங்க ஒரு பேலோடு எழுநூறு கிலோ பேலோ எழுநூறு கிலோ தான் பேலோடு, எழுநூற்றம்பது கேஜி பேலோடு அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அதுலேருந்து கொஞ்சம் ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ அப்படின்றத அதிகமாக போட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் கூட டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப வெகு விரைவில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அதனாலே வந்து நம்ம கொடுக்கும்போதே பேலோடு வந்து அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி இருபது கிலோ பேலோடு இருக்கிற மாதிரி இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய டயர். அதாவது இந்த செக்மெண்ட்டில் உள்ள வண்டிகளை வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பதிமூணு இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு வீல் உள்ள டயர்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த சாத்தியில் மட்டும்தான் பதினாலு இன்ச்சு டயர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நூற்றி அறுபத்தஞ்சு செக்ஷன் இருக்கக்கூடிய டயர்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ டயரோட சைஸ் இந்த எந்த அளவுக்கு வந்து இது பெருசாகுதோ அந்த அளவுக்கு வந்து வேகமாக வந்து போகக்கூடிய திறன் வந்து இருக்குது. அதாவது நார்மலாக ஒரு ஷாஃப்ட் இந்த டயரில் வந்து கனெக்ட் கனெக்டாக இருக்கக்கூடிய அந்த ஷாஃப்ட்டு ஒரு ரவுண்டு இப்படி சுற்றுது அப்படின்னா சின்ன வீலாக அதில் வந்து பொருத்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி உருண்டு ரோட்டில் வந்து உருண்டு போகும். அது போகிற டிஸ்டன்ஸை விட இந்த பெரிய டயர் மாட்டி இருக்கிற வீல் வந்து இப்படி உருண்டு போச்சு அப்படின்னா ஒரு தடவை ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகும்போது இந்த பெரிய டயர் வந்து கவர் பண்ணியிருக்கக்கூடிய நீளம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய டயர் வந்து பெருசாக இருக்கிறதுனால நமக்கு ஆர்பிஎம்மை வச்சு பார்க்கும்போது கவர் பண்ணக்கூடிய தூரம் அப்படின்றது அதிகன்றதுனால கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த டைமிங் லோடு, அதுக்கப்புறம் வந்து இந்த பால், காய்கறிகள் இதெல்லாம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ரொம்ப டைமிங் லோடுக்கு ப்ராப்பராக செட் ஆகக்கூடிய ஒரு வண்டியாக இந்த சாத்தி வண்டி வந்து இருக்குது அப்படின்றத நான் சொல்லியே ஆகணும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதோட தொட்டியோட நீளம் அப்படின்றது கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளம், அதே மாதிரி அஞ்சு புள்ளி மூணு அடி அகலம் இருக்க மாதிரி இதோட தொட்டியோட சைஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து காம்படிட்டரோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த நீளத்துக்கு ஈக்குவலான நீளம் உள்ள தொட்டி கொண்ட வண்டியும் இருக்குது, அதே மாதிரி இந்த அகலத்துக்கு ஈக்குவலான அகலம் கொண்ட வண்டியும் இருக்குது. ஆனால் இந்த அகலத்தையும் நீளத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எட்டு புள்ளி ரெண்டுக்கு அஞ்சு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாலு புள்ளி ஒன்று ஸ்கொயர் மீட்ரு வந்து உள்ளே வந்து ஏரியா வந்து நமக்கு இருக்குது, பரப்பளவு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பரப்பளவு கொண்ட வண்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து இல்லை. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ நம்ம இன்ஜினை பற்றி பேசணும்ல. ஸோ இந்த இன்ஜினில் இன்ஜின் இருக்குது, அதுக்கப்புறம் டிரான்ஸ்மிஷன் இருக்குது, ரெண்டுத்துக்கும் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா கிளச் இருக்கும். அந்த கிளச்சு காம்படிட்டர்களை விட இதில் வந்து அதிகம். கிட்டத்தட்ட இரநூத்தி பதினஞ்சு எம்எம் கிளச் பிளேட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளச் பிளேட் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு உராய்வும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்கும். உராயும் இடம் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பிடிமானம் வந்து அதிகமாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ் அப்படின்றது கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பிக்கப் அப்படின்றது அதிகமாக இருக்கும். வண்டியை ஓட்டும் போது ஆக்சலரேஷன் நல்லா இருக்கும். தேய்மானம் அப்படின்றது கம்மியாகும். அது போக சூடு வந்து டக்குன்னு சூடாகிற தன்மை வந்து குறைவாக இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ அட்வான்டேஜ் வந்து அந்த கிளச் பிளேட் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல விஷயம் வந்து இந்த கிளச்சுக்கும் வந்து இருக்குது. இதில் மட்டும்தான் இரநூத்தி பதினஞ்சு எம்எம் கிளச் பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற வண்டிகளை பார்க்கும்போது நூற்றி எழுபது எம்எம் கிளச் பிளேட்டு தான் வந்து அதில் வருது அப்படின்றது இன்னொரு இம்ப்ரெசிவான ஒரு மேட்ராக இருக்குது இந்த வண்டியில். ஸோ அடுத்ததான் இந்த வண்டியில் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜினோட ஆயில், இன்ஜின் ஆயில்னு வச்சுக்கலாம். இன்ஜின் ஆயில் வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாற்றினா போதும் அப்படின்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வண்டியாக இருக்குதுல்ல. இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றுறது மற்ற வண்டிகளை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா அதிலலாம் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றுற மாதிரி இருக்குது இன்ஜின் ஆயில். ஸோ அதுலேயே வந்து இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியான வண்டி அப்படின்றது வந்து ஒரு பாயிண்ட் வந்து நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம் வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி அப்படின்றத உறுதிப்படுத்துகிற மாதிரி இந்த வண்டியை எப்படி சுற்றி பார்த்தாலும் டெஃப் ஆயில் டேங்க் வந்து உங்களால் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த வண்டி வந்து எல்என்டி டெக்னாலஜியில் வந்து அந்த நச்சுத்தன்மை வரக்கூடிய புகையை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனால் இதில் டெஃப் ஆயில் மெயினாக இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வண்டி வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த வண்டிக்கு எவ்வளோ வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அல்லது ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டியோட வாரண்டி அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் அந்த அளவுக்கு ப்ராடக்ட் வந்து தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சைடில் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இந்த வண்டியில் வந்து ஸ்பெஷலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதுதான் வந்து இந்த இடத்துல தான் வந்து இன்ஜினு கியர் பாக்ஸ் எல்லாமே இருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுதா? இதை பற்றினது தான் அந்த ஒரு விஷயம். என்னென்னா இந்த வண்டி வந்து அதிகமாக பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது, அப்புறம் அதிகமாக வந்து டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோ எட்நூறு கிலோ பேலோடு வந்து ஏற்றுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஆயிரம் கிலோவே பேலோடு ஏற்றுறீங்கன்னு வச்சுக்கலாம். பஃப் கண்டெய்னர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கு இதிலிருந்து பவர் வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து தேவையான பவர் வந்து வண்டி ப்ரொடியூஸ் பண்ணுது. பஃப் கண்டெய்னர் இதில் வந்து போடுறதுக்கு ஒரு பக்காவான வண்டி, ஏசியோட பஃப் கண்டக் கண்டெய்னர் வந்து போடுறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல வண்டியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தெரியுது இதிலிருந்து. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றது உங்கள் மனசில் வரக்கூடிய அடுத்த கேள்வியாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த சைட் டெக்கு, இந்த சைட் டெக் வந்து இதுதான் வந்து ஹைட், இது வந்து ஃபிக்ஸ்டு சைட் டெக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சைஸில் உள்ள ஒரு தொட்டி உள்ள ஒரு சாத்தி வண்டியை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து வருது எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸு. ஸோ அதுலேருந்து இந்த சைடு ஹை சைட் டெக்குன்னு சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு வந்து ஹைட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய கார்கோ பாக்ஸோட வண்டி வந்து வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா வருது. அதாவது ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்டில் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் இந்த சாத்தி அப்படின்ற வண்டியை வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து வண்டியை வந்து டெஸ்ட் டிரைவ் வந்து பண்ணி பார்க்கலாம். சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்குன்னே ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி நிறைய போட்டு இந்த மாதிரி இடங்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ சஸ்பென்ஷன் அப்படின்றது ஓரளவுக்கு இந்த மாதிரி ஏறி இறங்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஈவன் முன்னாடி ரெண்டு ரெண்டு நாலு பட்டா, பின்னாடி மூணு மூணு ஆறு பட்டா கொடுத்துருந்தாலும் நல்லா தான் இருக்கு சஸ்பென்ஷன். அதே மாதிரி இதோட டேர்னிங் ரேடியஸ் அப்படின்றதும் ஒரு நைன் பாயிண்ட் ஒரு நைன் பாயிண்ட் நைன் மீட்டர் வந்து டேர்னிங் ரேடியஸ் அப்படின்றது இந்த வண்டிக்கு வந்து இருக்கு. பாருங்க, முன்னாடி காட்டு அப்படியே எப்படி வந்து கிராஸா போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங் ட்ராக்ல வந்து முதல் தடவையா வந்து நான் இப்படி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வந்து பார்க்குறேன். ஸோ உண்மையாவே ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது.
அதே மாதிரி இது என்ன சொல்றது, வண்டி நல்ல ஒரு ஸ்பேசியஸாக வந்து இருக்கிறத வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்து கேபினே வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வந்து நமக்கு ஒன்ஸ் வந்து மூவ் பண்ணி வண்டியை மூவ் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஸ்டீரிங் வந்து அந்த அளவுக்கு இதாக இருக்கிற மாதிரி ஃபீல் இல்லை, டைட்டாக இருக்க மாதிரி ஃபீல் இல்லை. ஈவன் வந்து அது பவர் ஸ்டீரிங்காக இல்லை அப்படின்ற பட்சத்துலையும் கூட நமக்கு வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக வந்து தெரியறதில்ல. பவர் வந்து இனிஷியல் பவர் நல்லா இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஓட்டும் போது பிக்கப் அப்படின்றது நல்லா இருக்கு. அசால்ட்டா வந்து எழுபது, எழுபத்தி மூணு, எழுபத்தாறு, அந்த எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஸ்பீடை வந்து அச்சீவ் பண்ணிடுது. மறுபடியும் முன்னாடி காட்டுங்க. வண்டியே கிட்டத்தட்ட ஓகே. ஸோ ஃபைனலாக இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாடா பபை சொல்றது உங்கள் Chidambara selvan.